ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விபரீத ராஜயோகம் ரிஷபராசிக்கு நூறு சதவீதம் உறுதி. பொதுவாகவே இந்த காலகட்டம் விபரீத ராஜயோகம் பெறக்கூடிய ராசியில் அந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கும் அந்த யோகம் இருக்குது. குரு பயிற்சி மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபத்தில் ராகு இருக்கிறது. ராகுவை பொறுத்த அளவுக்கு போகக்காரகன்னு சொல்லுவாங்க. அவர் இருக்கக்கூடியது அந்த லாபஸ்தானம். அப்போ வந்து அது உங்களுக்கு மிகுந்த யோகத்தையும் ஏற்றத்தையும் திடீர் அதிர்ஷ்டங்களை மிகுதியாக கொடுக்கக்கூடியது. ஒரு குறுகிய காலகட்டத்தில் மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு பலம் ராகு கிட்ட தான் இருக்குது. அந்த அளவுக்கு உடனடியாக மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவார். அந்த அளவுக்கு அந்த யோகமானது இந்த ரிஷபராசிக்கு இந்த ஆண்டில் நிச்சயம் பலிதமாகும். ஏன்னா கடந்த காலகட்டம் விரயஸ்தானத்தில் குரு மேஷ ராசியில் அமர்ந்திருந்த குரு பகவான் உங்களுக்கு சுப விரயங்களும் சுப செலவுகளும் சற்று மிகுதியாக கொடுத்துருப்பாரு. வரவும் செலவும் சரியாக இருந்திருக்கும். இப்போ லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்குள்ள குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த திரிகோணத்தை அவர் வலுப்படுத்துகிறார். அதன் மூலம் அதிர்ஷ்டங்கள் மிகுதியாக இருக்கும், யோகங்கள் மிகுதியாக இருக்கும். ஏன்னா திரிகோணங்கள் அப்படின்றது லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது தனம் குறிக்கக்கூடிய விஷயம், பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய விஷயம், அதாவது உங்களுடைய வளர்ச்சியை குறிக்கக்கூடிய அந்த விஷயத்தில் குரு பகவான் அமரக்கூடிய அந்த அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறதுனால இந்த யோகத்தை முழுமையாக நீங்கள் பெறறதுனால விபரீத ராஜயோகம் நிச்சயமாக நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடும் என்பது நிதர்சனமான உண்மை. ஏன்னா குரு பகவானுடைய பார்வைப்படும் இடங்கள் கோடி குற்றம் நீங்கும் சொல்லுவாங்க. ஐந்தாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால வெற்றி, புகழ், கௌரவம், செல்வாக்கு, காதல், பூர்வீகம், புண்ணியங்கள் கிடைக்கும். குலதெய்வ அருள் கிட்டும், குழந்தை பாக்கியம், குழந்தைங்களோட எதிர்காலத்தை நினச்சி வருத்தட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்த பெற்றோர்களுக்கு நிச்சயம் அந்த வருத்தம் நீங்கும். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். வெற்றிகரமாக செயல்படுவீங்க, துணிகரமாக செயல்படுவீங்க. பலம் பொருந்திய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலையே இது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான விருச்சக ராசியில் குரு பார்வை இருக்கிறது. நிச்சயமாக வந்து குரு பார்வை ஏழாம் இடத்துக்கு வரும்போது வாழ்க்கை துணை அமைவது, பிரிஞ்ச வாழ்க்கை துணையை சேர்றது, அல்லது வாழ்க்கை துணை மட்டுமின்றி தொழில் கூட்டாளிகள் நல்ல விதத்தில் அமைவது, தொடர்புகள் ரொம்ப நல்லதா நல்லதாக இருக்கும். சமுதாயத்துக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு இணக்கமான நிலை. நீங்கள் இந்த சமுதாயத்திற்கு செய்யக்கூடியது இந்த சமுதாயம் உங்களுக்கு நல்ல விதத்தில் உதவிகரமாக இருக்கும். நாலு பேர் நம்பிக்கைக்குரியவர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நிச்சயமாக வந்து உண்டு. பங்காளிகளின் ஒத்துழைப்பு நிச்சயமாக இருக்கும். ஒரு வகையில் வாழ்க்கை துணையுடன் இருந்து அந்த வாக்குவாதம் இதுவரை இருந்தது, அது நீங்கும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ண முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிள்ளைங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இதுவரையிலும் வந்து பிள்ளைங்க ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணாங்க, வேலை கிடைக்கல. இனி வந்து வேலை நல்லபடியாக அமையும். அவர்களுக்கு நல்ல தைரியமாக இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்களாகவே இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வாழ்க்கை துணை இதுவரையிலும் வந்து உங்கள் கூட இருக்காங்க, உங்களுக்கு சரியான ஒரு சப்போர்ட் கிடையாது. இனி நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஒத்தாசையாக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே மாதிரி தந்தையின் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது, ஒரு வகையில் தந்தை சொத்து சார்ந்த பிரச்சனைகள் தீரும். தந்தை வர்க்கம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உயர்ந்த மனிதர்களின் தொடர்பு உங்களுக்கு ஒத்துழைப்பு, அவர்களின் உதவிகரம் கிடைக்கும். இதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வர்றது மட்டும் இல்லாமல் புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, புனித யாத்திரை செல்வது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் கூட உண்டு. ஒரு வகையில் வந்து உயர்ந்த மனிதர்கள், அதாவது ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க, உயர் அதிகாரி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கலாம். இல்லை ஒரு தொழில் செஞ்சுட்ருக்கீங்க, தொழிலில் மிக உயர்ந்த மனிதர்களோடு தொடர்புகள் உங்களுக்கு பலமான ஒரு நிலையை கொடுக்கும். அதன் மூலம் நல்ல வளர்ச்சிக்கான வழிவகைகள் உண்டு. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார். குறுகிய காலகட்டத்தில் மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய பலம் அவர்கிட்ட இருக்குது. அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த யோகம் இவர்களுக்கு நிச்சயமாக வந்து அமைய இருக்கும். அதனுடைய பலன் அவர்கள் முழுமையாக அனுபவிக்கும் போது அவர்களுடைய வளர்ச்சி அவங்க உணரலாம். அது அவர்களுக்கு வியப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விபரீத ராஜயோகம் நூறு சதவீதம் ரிஷபராசிக்கு பலிதமாகும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.